நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாக இந்த ஆன்டி ஹீரோஸ் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா தீய சக்தியுடைய கெட்டது மட்டுமே பண்ணுகின்ற, தான் மேலே வருவதற்காக முன்னேறுவதற்காக எவ்வளவு தப்புகள் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த கேரக்டரை பிரதிபலிக்கிற மாதிரியான படங்கள் தான் ஹீரோவாக வச்சு நிறைய படங்கள் தமிழ் சினிமாவிலையும் ஹிந்தி சினிமாலையும் தெலுங்கு சினிமாலையும் ஓவராலாக இந்திய சினிமாலையும் வந்துட்டுருக்குது. நமக்கே தெரியும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் K G F, K G F two. So இந்த படத்தோட ஹீரோ ராக்கி பாய் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா தான் ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் டானாக வரணும் அப்படிங்கிறதுக்காக படிப்படியாக எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டே வருவார், அதாவது கொலை பண்ணிட்டே வருவார். ஸோ அதுக்கப்புறம் மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிடுவார். அந்த படம் முழுக்க அவருக்கான பில்டப்பு, கொலை செய்யறதுக்கெல்லாம் ஒரு பஞ்சு டைலாகு, அவருடைய ஒவ்வொரு டானை வந்து அடித்து ஒவ்வொரு ஒரு பெரிய உயரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாங்கு. ஸோ ராக்கி பாய் ஒட்டுமொத்த கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாய்சனஸ் ஒரு பேட் மேன் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த கேரக்டரை ஹீரோவாக பில்டப் பண்ணிட்டாங்க. இது கூட பரவாயில்ல, தனி ஒருவன் அப்படிங்கிற படம் வந்துச்சு. அதில் ஹீரோ கேரக்டர் ஜெயம் ரவி அப்பேற்பட்ட ஒரு நல்ல கேரக்டரு மித்ரன் அப்படிங்கிற கேரக்டரு. ஆனால் ஆடியன்ஸு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின கேரக்டர் யார் தெரியுமா? நம்ம சித்தார்த் அபிமன்யு என்கிற அரவிந்த் சாமி கேரக்டரை. ஸோ இப்படி தான் வந்து தமிழ் சினிமா வந்து போயிட்டுருக்குது. அதை ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா நல்லவன் கேரக்டரை விட தீயவன் கேரக்டர் தான் ரொம்பவே ரசித்து ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. இப்போ இது குறித்து ஒரு தலைமை ஆசிரியர் நொந்து போய் ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஹைதராபாத்தில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை சேர்ந்த ஒரு ஆசிரியர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புஷ்பா அப்படின்னு ஒரு படம் வந்தகாட்டி ஏகப்பட்ட மாணவர்கள் சீரழிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்றுக்கொள்ளவே முடியாத அந்த ஹேர் ஸ்டைலை வச்சுக்கிட்டு ஆபாசமான முறையில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கையில் நானே தோற்று போயிட்டேன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நாம் வேலை செய்கிற பள்ளியில் பாதிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த புஷ்பா படத்தை பார்த்து தான் கெட்டு போயிருக்காங்க. அந்த படத்துக்கு சென்சார் வந்து எந்தவித பொறுப்புமே இல்லாமல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடியும், யார்கிட்ட போய் புலம்புறதுன்னு தெரில. ஆக மொத்தம் இன்றைய தலைமுறையினரை சினிமா மிகப்பெரிய உள்ள சீரழிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப வேதனையோட சொல்லிக்கங்க அந்த ஆசிரியர். ஸோ புஷ்பாவும் இப்படி தான். KGF டூவை விட புஷ்பா இன்னும் மகா கேவலமான மட்டமான ஒரு படம். ஏன்னா ரெண்டு பாகங்களையும் சந்தன மரம் கடத்துறதை வந்து ஹீரோயிசமாகவும் அதை வந்து பெரிய ஒரு பில்டப்பாகவும் சொல்லி சொல்லி நம்ம மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு தப்பு பண்ணுறதெல்லாம் தப்பே கிடையாது அப்படிங்கிறத அவங்க மூளையில் விதைச்சிருக்குது இந்த ரெண்டு பாகங்களும். இந்த லட்சணத்தில் புஷ்பாவில் நடித்த நம்ம அல்லு அர்ஜுனுக்கு அவருக்கு சிறந்த நடிகராக தேசிய விருதோடு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டையும் எங்கே தான் போய் சொல்கிறது?